இன்னைக்கு எந்த நியூஸ் சேனலை பார்த்தாலும் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள், போதைப்பொருள் கடத்தல், கடற்பரப்பிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற போதைப்பொருள் கரைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது, விமான நிலையத்தில் கோடிக்கணக்கான போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறத பற்றின செய்திகள் தான் அதிகமாக பார்க்க முடிஞ்சுது. ஒவ்வொரு சம்பவங்களா இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். கொழும்பு கொள்ளுப்பிட்டிய பிரதேசத்தில் இன்னைக்கு அதிகாலையில் 2 மணிக்கும் 2:30க்கும் இடைப்பட்ட நேரத்தில் ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பதிவாகி இருக்கு. T56 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டு கொள்ளுப்பிட்டியில் இந்த மாதிரியான சம்பவம் நடக்குது. கொழும்புல சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்து போகிற ஒரு இடம், ஒரு நைட் லைஃப் இருக்குன்னு சொல்லி சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கிறதுக்கு சில நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அந்த மாதிரியான ஒரு பிரதேசத்தில் அதிகாலையில் 2 மணி 2:30 மாதிரி ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பதிவாகி இருக்கு. வழக்கம் போல அடையாளம் தெரியாத 2 மர்ம நபர்கள் மோட்டார் பைக்ல வந்து T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி கொண்டு ஒரு ரெஸ்டாரண்ட் மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கு. ஆனா யாருக்கும் எந்த விதமான சேதமும் கிடையாது, உயிர் சேதங்களும் கிடையாது. அந்த ரெஸ்டாரண்டினுடைய கேட்ல வந்து துப்பாக்கிச்சூடு பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 15 தொடக்கம் 16 தோட்டாக்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சு காலமே வரைக்கும் போலீஸுக்கும் தெரியாத என்ன நடந்திருக்குன்னு சொல்லி அந்த வழியால் நடந்து போயிருக்கிற ஒரு நபர் தான் தோட்டாவை கண்டதுக்கு பிறகு, வெற்று தோட்டாவை கண்டதுக்கு பிறகு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி யாருக்கும் சொல்லி பிறகு போலீஸுக்கு தகவல் கிடைச்சி அந்த இடத்துக்கு போய் சிசிடிவியை பார்க்குற சந்தர்ப்பத்தில் தான் இந்த மாதிரி அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் 2 பேர் மோட்டார் பைக்கில் வந்து துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கிறாங்கன்றது கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. ஒரு ரெஸ்டாரண்ட் கேட் மேல துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்தாலும் சுட வந்த நபர்களினுடைய இலக்கு அது கிடையாது என்றது இப்போ முதல் கட்ட விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இன்னைக்கு செய்திகள் வெளிவந்திருந்தது. அதுக்கு பக்கத்திலேயே இன்னும் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கா. அந்த ரெஸ்டாரண்ட் உரிமையாளர் வந்து வழக்கம் போல போதைப்பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்டிருக்கிற துபாய் சமிலன்னு சொல்லப்படுற நபரா. அந்த பப் இல்லாட்டி கிளப், அந்த கிளப்ல வந்து கொஞ்ச நாட்களுக்கு முதல்ல ஒரு மோதல் சம்பவம் பதிவாகி இருக்கு. 2 குழுக்களுக்கு இடையில ஒரு மோதல் சம்பவம் பதிவாகி இருக்கு. அந்த மோதல் சம்பவத்துக்கு பிறகு அந்த கிளப் வந்து மூடப்பட்டிருக்கு. அந்த சம்பவத்துக்கு பழி வாங்குற மாதிரி இல்லாட்டி அதோட தொடர்பு பட்ட ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவமா இது இருக்கலாம். இந்த இடத்துக்கு துப்பாக்கிச்சூடு நடத்துறதுக்கு வந்திருக்கிற நபர்கள் தெரியாம மாறி மற்ற இடத்துக்கு துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் இப்ப விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. இந்த நபருக்கு எதிரான குழுவை சேர்ந்தவர்கள் சொல்லி அடையாளப்படுத்தப்படுற ஒரு சில நபர்கள் இந்த துப்பாக்கிச்சூடை வழி நடத்தி இருக்க முடியும், வெளிநாட்டில இருந்து இது வழி நடத்தப்பட்டிருக்கலாம்னு சொல்லி சந்தேகிக்கப்படுது. வெளிநாட்டில் தலைமறைவாகி இருக்கிற நாங்கள் செய்திகளில் அவருடைய பேர் இதுக்கு முதல்லையும் கேள்விப்பட்டிருக்கிறோம். ரூபன் சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு நபருடைய பேரும் இதில் வந்து ஊடகங்களில் குறிப்பிடப்பட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. அதை பற்றின விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. அந்த மோட்டார் பைக்கில் வந்து அடையாளம் தெரியாத அந்த 2 மர்ம நபர்களும் யாருன்றது தெரியாது. T56 ரக துப்பாக்கியினுடைய 15-16 தோட்டாக்கள் பயன்படுத்தப்பட்டு அந்த மாதிரி சுடுறதுன்னு சொல்லி சிசிடிவியை பார்க்குற நேரத்தில் வந்து வழக்கமாக நான் சொல்கிற மாதிரி நல்லா பயிற்சி பெற்றிருக்கிற நபர்கள் நடத்தி இருக்கிற ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம். விசாரணைகளில் யார் கைது செய்யப்படுவார்கள், என்ன நடக்கும்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் இதுவும் இன்றைக்கு அதிகாலையில் 2 மணிக்கும் 3 மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் பதிவாகி இருக்கு. மீரிகம பிரதேசத்தில் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடக்குது. ஆனால் வழக்கம் போல 2 அடையாளம் தெரியாத நபர்கள் நடத்தின துப்பாக்கிச்சூடோ இல்லாட்டி 2 குழுக்களுக்கு இடையில நடந்த மோதல் காரணமாக நடத்தப்பட்டிருக்கிற துப்பாக்கிச்சூட்டு சம்பவமோ கிடையாது. போலீஸ் நடத்தி இருக்கிற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம். மீரிகம பிரதேசத்துல வந்து 3 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபட்டு கொண்டிருந்திருக்கிறாங்க. அப்ப ஒரு ஓட்டோவில் முச்சக்கர வண்டியில பயணம் செய்யற சந்தர்ப்பத்தில் ரோடுக்கு பக்கத்துல கொஞ்சம் காட்டு பகுதி மாதிரி ஒரு இடம் இருந்திருக்கு. அந்த இடத்துல வந்து ஒரு லொரி நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கு. அந்த லொரியை கிட்ட போய் பார்ப்போம்னு சொல்லி போற நேரத்துல அந்த லொரி வந்து தப்பி ஓடுறதுக்கு முயற்சி எடுக்கப்படுது. பிறகு என்னன்னு சொல்லி பார்க்குற நேரத்துல மாடுகளை ஏற்றி கொண்டிருக்கிறாங்க. மாடுகள் வந்து கடத்தப்பட்டிருக்கு. அந்த பிரதேசத்தில் இருக்கிற ஊர் மக்களுக்கு சொந்தமான மாடுகள் நீண்ட காலமாக கடத்தப்பட்டு இறைச்சிக்காக விற்பனை செய்யப்படுது என்ற மாதிரி ஏற்கனவேயும் சில முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கான். அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் போலீஸ் அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல போய் லொரியை நிப்பாட்டி என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்குற சந்தர்ப்பத்தில் வந்து லொரி தப்பி ஓடுறதுக்கு முயற்சி எடுக்கப்படுது, மாடு கடத்தப்படுது. அப்ப அந்த லொரியோட சாரதி டிரைவர் என்ன செஞ்சிருக்கிறார், போலீஸ் உத்தியோகத்தர்களை கத்தியால குத்தி தாக்குறதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறார். என்ன பிரச்சனைன்னு தெரியாது. இந்த மாதிரியான பல சம்பவங்கள் ஒரு சில நாட்களா தொடர்ச்சியாகவே பதிவாகி வருது. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் மீரிகமுவிலையும் பதிவாகி இருக்கு. கத்தியால போலீஸ் உத்தியோகத்தர்களை குத்துறதுக்கு முயற்சி எடுத்ததும் போலீஸ் என்ன செய்யும், துப்பாக்கி சூடு நடத்தும். துப்பாக்கி இருக்கு, துப்பாக்கி பயன்படுத்தப்படும், துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கு. உடனே அந்த நபர் வந்து காயமடைஞ்சிருக்கிறார். காயமடைஞ்சு அங்க இருக்கிற பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பிறகு மேலதிக சிகிச்சைக்குன்னு சொல்லி இப்ப கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அவரோட சேர்ந்து மாடுகளை கடத்தி கொண்டிருந்த நண்பர்கள் அங்கிருந்து ஓடி இருக்கிறாங்க. 4 பேரை தேடி விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. இந்த பிரதேசத்துல மீரிகம சொல்லப்படுற அந்த இடத்துல மட்டும் கிடையாது, இந்த மாதிரியான சம்பவங்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்கள்லையும் இதுக்கு முதல்ல பதிவாகி இருந்தது என்ற மாதிரியான முறைப்பாடுகளும் இருந்தது. இப்போவும் அந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குதா இல்லையான்றது தெரியாது. ஆனால் இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து பல பிரதேசங்களையும் இதுக்கு முதல்லையும் பதிவாகி இருக்கு. மாடு கடத்தல் ஈடுபட்ட ஒரு நபர் மேல துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கு. அதை பற்றின விசாரணையும் நடத்தப்படுது. போலீஸ் உத்தியோகத்தர்கள் 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிற ஒரு சம்பவம் கம்பஹா பிரதேசத்துல கம்பஹா போலீஸ் பிரிவுல வந்து பதிவாகி இருக்கு. கம்பஹா போலீஸ் பிரிவினுடைய மோட்டார் பைக் படைப்பிரிவை சேர்ந்து 6 உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவங்க கைது செய்யப்பட்டதுக்கான காரணம் ஒரு அருட்தந்தை மேல தாக்குதல் நடத்தப்பட்டது சொல்லி முன்வைக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு. கைது செய்யப்பட்டிருக்கிற போலீசினுடைய பைக் படைப்பிரிவை சேர்ந்த 6 பேரும் இன்றைக்கு கம்பஹா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு நாளைக்கு வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு அருட்தந்தை வந்து அந்த பிரதேசத்தில் இருக்கிற சர்ச்சில் வழிபாடுகளை முடிச்சு கொண்டு இன்னும் ஒரு இடத்துக்கு போய் கொண்டிருந்திருக்கிறாராம். அந்த போய் கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து கடமையில் ஈடுபட்டு கொண்டிருந்த இந்த படைப்பிரிவை சேர்ந்த நபர்கள் அந்த பைக்கை நிப்பாட்டுறதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறாங்க. அந்த பைக் வந்து நிப்பாட்டாம பயணம் செய்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் இந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் துரத்தி போக வேண்டிய ஒரு நிலம் உருவாகி இருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த அருட்தந்தைக்கும் போலீஸ் அதிகாரிகளுக்கும் இடையில இந்த படைப்பிரிவை சேர்ந்த நபர்களுக்கும் இடையில ஒரு வாய்த்தர்க்கம் ஏற்பட்டிருக்காம். அந்த வாய்த்தர்க்கத்துக்கு பிறகு அந்த அருட்தந்தை வந்து போலீஸ் என்ன தாக்கியது என்று சொல்லி குற்றம் சாட்டி நீர்கொழும்பு வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதுல நடந்திருக்கிற சம்பவம் என்னன்றது நமக்கு தெரியாது. இதுக்காகத்தான் கனகாலமா சொல்லப்பட்டு வர்ற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இலங்கையில் இருக்கிற போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு பாடி கேம் கொடுக்கப்படணும்ன்றது, இலங்கையில் இருக்கிற போலீஸ் நிலையங்கள் இருக்கிற சிறை கூடங்கள்ல சிசிடிவி பொருத்தப்படணும் என்ற சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருந்தாலும் அது இன்றைக்கு வரைக்கும் நடைமுறை சாத்தியமாகாம இருக்கு. இதுல வந்து மாறி மாறி இப்ப குற்றம் சாட்டப்படும். அருட்தந்தை சொல்லி இருக்கிறார் போலீஸ் என்ன தாக்கி இருக்கு சொல்லி அவர் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். போலீஸ் சொல்லும் நாங்க வந்து நிப்பாட்ட சொல்லி சொன்னோம், நிப்பாட்டாம அவர் பயணம் செய்திருந்தார். ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருந்தது. சட்டத்துக்கு முன்னால் எல்லாரும் சமமானவர்கள், அதனால வந்து துரத்தி பிடிக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருந்தது. அந்த சூழ்நிலையில தான் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் பதிவாகி இருக்குன்னு சொல்லி போலீஸ் இன்னும் ஒரு விளக்கத்தை சொல்லும். நடந்திருக்கிற சம்பவம் என்னன்றது நமக்கு தெரியாது. ஆனா போலீஸுக்கு வந்து பொடி கேம் கொடுக்கப்பட்டிருக்குமா இருந்தா, ஏற்கனவே சொல்லப்பட்ட மாதிரியான நடைமுறை கொண்டு வரப்பட்டிருக்குமா இருந்தா, இந்த மாதிரியான சர்ச்சைகள், இது முதல் சந்தர்ப்பம் கிடையாது. இந்த மாதிரியான சர்ச்சைகள் உருவாகிற காலங்கள்ல எல்லாம் போலீஸுக்கும் அது வந்து ஏதோ ஒரு விதத்துல உதவி செய்யும், அருட்தந்தைக்கும் வந்து இந்த மாதிரியான அதோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்களுக்கும் வந்து இது ஏதோ ஒரு விதத்துல உதவி செய்யற மாதிரி இருக்கும். ஆனா இன்றைக்கு வரைக்கும் போலீஸ் அந்த பொடி கேமை நாங்க போட மாட்டோம்னு சொல்லி நிராகரிச்சு வருது. போலீஸுக்குள்ள மாற்றத்தை கொண்டு வர்றது கூட மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான விஷயம். கடந்த காலங்களில் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடைய நெருக்கமான தொடர்புகளை பேணி இருக்கிற பல நபர்கள் இருந்த போலீஸுக்குள்ள இந்த மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வரப்படுறதுன்றது நடைமுறை சாத்தியமாகாத ஒரு விஷயம்தான். ஆனா முயற்சிகள் முன்னெடுக்கப்படுமா இல்லையான்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமான ஒரு முக்கியமான தகவல், 450 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப்பொருள் 2 படகுகள்ல இருந்து பறிமுதல் செய்யப்பட்டு இன்றைக்கு திக்கோவிட்ட துறைமுகத்துக்கு, மீன்பிடி துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. இந்த போதைப் பொருளினுடைய உரிமையாளர் இல்லாட்டி இதோட சம்பந்தப்பட்டிருக்கிறவர் சொல்லி ஊடகங்கள்ல குறிப்பிடப்படுற ஒரு நபர் தெஹிபாலே சொல்லப்படுற நபர். இவருடைய பேரை வந்து நாங்கள் இதுக்கு முதல்ல செய்திகள்ல தொடர்ச்சியா தெஹிபாலேவுக்கு சொந்தமான படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டது, போதைப் பொருள் மீட்கப்பட்டது, கடற்படை கண்டுபிடிச்சது, போலீஸுக்கு ரகசியமான ஒரு தகவல் கிடைச்சதுன்ற மாதிரி தொடர்ச்சியான இப்படியான செய்திகளை தகவல்களை நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்ப தெஹிபாலவுக்கு சொந்தமான படகுகள் மட்டும் இல்லாட்டி போதைப் பொருள் மட்டும்தான் பறிமுதல் செய்யப்படுதா? வேறொரு குழு தெஹிபாலவுக்கு சொந்தமானதை காட்டி கொடுத்து இன்னும் ஒரு பக்கத்தால போதைப் பொருள் இலங்கைக்கு கடத்தி கொண்டிருக்கான்ற ஒரு சந்தேகமும் இதை பார்க்கிற நேரத்துல ஏற்படுது. 285 கிலோகிராமுக்கும் அதிகமான ஹெரோயின் ஐஸ் போதைப் பொருள் 450 கோடி ரூபாய் பெறுமதியானதுன்னு சொல்லி மதிப்பிடப்பட்டிருக்கு. சில நாட்களுக்கு முதல்ல இலங்கை போலீஸுக்கு ஒரு ரகசியமான தகவல் கிடைச்சிருந்தது. இலங்கைக்கு தெற்கா இருக்கிற ஆழ்கடல் பிரதேசத்துல இந்த மாதிரி போதைப் பொருள் கடத்தப்படுதுன்னு சொல்லி போலீஸுக்கு ரகசிய தகவல் கிடைக்குது. பிறகு கடற்படைக்கு அந்த தகவல் சொல்லப்பட்டிருந்தது. கடற்படையினுடைய நீண்ட நாள் படகு பயன்படுத்தப்பட்டு அந்த படகை சுற்றி வளைக்கிறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்துல 5 பேரோட முதலாவது படகு சுற்றி வளைக்கப்பட்டிருந்தது. அவங்கள்ட்ட நடத்தப்பட்ட விசாரணைக்கு பிறகு இன்னும் ஒரு படகு பக்கத்துல இருக்குன்னு சொல்லி காட்டி கொடுக்குறாங்க. இன்னும் ஒரு படகும் அதுல இருந்த 6 பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. 20 தொடக்கம் 50 வயதுக்குட்பட்ட நபர்கள் சொல்லி விசாரணைகள்ல ஒரு தகவல் சொல்லப்பட்டிருந்தது. இந்த படகுகளுக்கு போதைப் பொருள் எப்படி வந்திருக்குன்னு சொன்னா, முதல் கட்ட விசாரணைகள்ல சொல்லப்படுற தகவல், ஈரான்ல இருந்து ஒரு படகு வந்திருக்கான். ஈரான்ல இருந்து இந்த போதைப் பொருள் கொண்டு வரப்பட்டு இலங்கையை சேர்ந்த இன்னும் ஒரு படகுக்கு அது மாற்றப்பட்டிருக்கு. அந்த படகுல இருந்து இந்த 2 படகுகளுக்கும் இந்த போதைப் பொருள் மாற்றப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகுதான் இலங்கைக்கு கரைக்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. தெஹிபாலே என்று சொல்லப்படுற ஒரு நபர் ஈரான்ல இருக்கிற போதைப் பொருள் கடத்தல்காரர்களோட நெருக்கமான தொடர்புகளை வச்சிருக்கிற ஒரு நபர். அவர் தான் இதை கடத்தி இருக்கிறார் சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. ஆனா இதுக்கு பின்னால் இருக்கிற குழுக்கள் யார், என்ன இதுன்றது இதுவரைக்கும் ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்படல. ஊடகங்கள்ல சொல்லப்படுற ஒரு தகவல். இதே மாதிரி கட்டுநாயக்க விமான நிலையத்திலேயும் இன்றைக்கு பெருந்தொகையான குஷ் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருந்தது. அதுல ஓமான்ல இருந்து ஒரு விமானம் இலங்கைக்கு பயணம் செய்திருந்தது. அந்த விமானத்துல வந்த நபர்களை வந்து 3 பேரை முதல்ல சுங்கப்பிரிவு அதிகாரிகள் சோதனைக்குட்படுத்துறாங்க. அதுல குஷ் போதைப் பொருள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அதே விமானத்துல வந்த இன்னும் ஒரு நபரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய பொதியிலையும் குஷ் போதைப் பொருள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட 16 கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியானதுன்னு சொல்லி இது மதிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி விமான நிலையத்திலேயா இருக்கலாம், இல்லாட்டி கடற்பரப்புலையா இருக்கலாம், தரையிலையா இருக்கலாம், சில இடங்கள்ல போதைப் பொருள் கடத்தல் சுற்றி வளைப்புகள்ன்றது தொடர்ச்சியா முன்னெடுக்கப்பட்டு வருது. இந்த மாதிரியான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களும் தொடர்ச்சியா பதிவாகி வருது. இந்த வருஷத்துலயாவது துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் குறைவா இருக்கும் சொல்லி எதிர்பார்த்தா இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அதுவும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. கொள்ளுப்பிட்டிய பிரதேசத்துல அதுவும் சுற்றுலா பயணிகள் அதிகம் வந்து போகக்கூடிய ஒரு இடத்துல இந்த மாதிரியான ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கின்றது உண்மையிலேயே ஒரு கவலைக்குரிய விஷயம் தான். இதை பற்றி விசாரணைகள் நடத்தப்படும், என்ன நடக்கும்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த சம்பவங்கள் சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.